அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் ஆதி ஜோதிடம் சார்பாக திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசி. ராசிகள் வரிசையில் ஒன்பதாவது ராசி. ஒன்பதுனா பாக்கியம், ஒன்பதுனா குடுப்பனை, எல்லா விதமான பாக்கியம் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்குங்க. யதார்த்தமான மனசு, யதார்த்தமான மனசு. ஒரு தனுசு ராசிக்காரங்க ஒரு வீட்டில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு வள்ளல், சேவை மனப்பான்மை அதிகம், அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை ஜாஸ்தி. ஆனால் ஏதாவது ஒரு டீ கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோட்டல் கடைக்கோ டீ கடைக்கோ ஒரு நாலு பேர் சேர்ந்து போகிறாங்கன்னா முதல் போன உடனே காசு எடுத்து கொடுக்குறது தனுசு ராசியாக தாங்க இருக்குது. அவ்வளவு ஒரு நல்ல குணங்கள், அடுத்தவனுக்கு செய்ய சேவை செய்யணும்னு குணங்கள் உண்டு. இவங்க வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் கோயில், ஜிம்மு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மில்லு, ஃபைனான்ஸு, ஒரு காலேஜ், இதில் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும். இல்லாட்டி இதை தாண்டி நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. தனுசு ராசிக்காரங்க ஒரு கஷ்டத்தில் எந்த அளவுக்கு இறங்குறாங்களோ அதே அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க மேலே எழுந்துச்சு வந்துடுவாங்க. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய நியாய நியாய தர்மம், பூர்வ புண்ணியம், இதெல்லாமே இவங்க செய்கிறதுனால எந்த அளவுக்கு இவங்க இறங்குறாங்களோ அந்த அளவுக்கு மேலே எழுந்துச்சு வந்துடுவாங்க. ஒன்றும் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. ஆன்மீக பக்தி அதிகமுங்க, ஆன்மீக பக்தி ஜாஸ்தி. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கறிக்கடை வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா போகிற வழியில் இருக்கும், வீட்டுக்கு போகிற வழியில் அந்த முக்கிலேயே அது ஒரு பக்கத்தில் ஏதாவது எல்லாமே இருக்குது, அந்த முக்கிலே பக்கத்தில் எங்கேயாவது கறிக்கடை இருக்கும். இல்லாட்டி கருப்பசாமி, கறி வெட்டக்கூடிய சாமி இருப்பாங்கல்ல, காவல்கார தெய்வம், அந்த கோயிலை தாண்டி போகிற மாதிரி நம்ம வீடு இருக்குங்க. இந்த அமைப்பு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கோ தனுசு லக்னத்துக்காரங்களுக்கோ உண்டு. யாராவது இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா பிடிக்காதுங்க, அட்வைஸு ஏற்றுக்காது. இவங்க சொல்கிறது தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு எனக்கு உபதேசம். அதே மாதிரி உபதேசம் செஞ்சாலும் பிடிக்காது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டுட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான். இதுதான் வந்து தனுசு ராசி. இவங்க ஒரு கஷ்டப்படுற நேரத்தில் உதவி செய்கிறதுக்கு உறவினர்களெல்லாம் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. அவங்கள நீங்கள் நம்பவே வேண்டாம். என்ன கேட்டீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது வேறு யாராக ஒரு புது மனிதராக வந்து உதவி செய்வாங்க, இல்லாட்டி நண்பர்கள் உதவி செய்வாங்க. மூணாவது மனுஷன் நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. உறவினர்களுக்குள்ளர உதவி இவங்களுக்கு கிடைக்காத, எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். யாருங்க? தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு. இவங்களுக்கு ஒரு பொறுப்பு தேடி வருமுங்க.
வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே அமையும், எல்லாமே அமையும். அதுவாக இவங்க பூர்வீக மாற்றம், பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியே வந்தால் தான் இவங்களுக்கு நல்லது, ஒரு நல்ல பலன், ஒரு சுப பலன் உண்டு. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு வருமான ஆதாயம் உண்டு. திருமணத்துக்கு பிறகு வருமான ஆதாயம் உண்டு. சகோதரருடைய இவரோட வருமானம் சகோதரருக்கு பயன்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் இவர் சகோதரர் ஒருத்தர் சிரமப்படுவார். ஒரு கஷ்டப்படமாக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இவரோட அண்ணன் தம்பியோ யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அண்ணனாக இருந்தாலும் சரிங்க, தம்பியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு சகோதரத்துவம் இவங்களுக்கு கஷ்டப்படுவாங்க. இவங்க வந்து சகோதரருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க. யாருங்க? தம்ம தனுசு ராசிக்காரங்க அல்லது தனுசு லக்னத்துக்காரங்க. அதே மாதிரி முதல் குழந்தை பிறந்த உடனே கொஞ்சம் கஷ்டம் ஏற்படுங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முதல் குழந்தை பிறந்தால் கஷ்டம் ஏற்படும். இல்லாட்டி முதல் குழந்தை கருவுலேயே களையும். இந்த மாதிரி ஏதாவது முதல் குழந்தைனால நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வருவோம். அதே மாதிரி குழந்தைகளை வெளிநாடு போய் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பு இதில் இருக்குதுங்க. நம்ம குழந்தைகளை வெளிநாடு போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன நினைக்கிறோமோ அந்தளவுக்கு படிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் நம்ம தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு உண்டு. தந்தை மதிப்பு மிக்க மரியாதை மிக்க நபராக வருவார். தந்தைக்கு வளர்ச்சி ரொம்ப அதிகம், நல்ல வளர்ச்சி ஆகும். தந்தைக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஆகும். தந்தை ஊரில் ஒரு ஒரு பெரிய மனிதராக வருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியனாக வர்றதுனால சூரியனை புகழ்மிக்க மதிப்புமிக்க உயர்வான பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நம்ம தந்தை வருவாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒரு கஷ்டத்தில் இருந்துட்டாங்கன்னா, ஒரு பண ரீதியான கஷ்டம், மன ரீதியான கஷ்டம், ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்துட்டாங்கன்னா இவங்க மேலே யாராவது இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க மேலே கேஸ் போடுவாங்க, கண்டிப்பாக கேஸ் போடுவாங்க. ஆனால் கேஸ் போடுற நபர் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் ஏற்படும், அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா கேஸ் போட்டவங்க அந்த வீட் அந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். அப்படிங்கிறதுக்காக தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க மேலே யாரும் எந்த ஒரு கேஸும் போடக்கூடாது. தனுசு ராசிக்கு ஒரு திருமண தோஷமே உண்டுங்க. சில பேருக்கு கல்யாணமே ஆகாது, பெண்களால் பிரச்சனை ஏற்படும், அந்த காதல் வலையில் சிக்கிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது, சண்டை சச்சரவுகள், பெரும்பான்மையான சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். திருமணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமே. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள் இவங்க எப்படி இருந்திருக்கிறாங்கன்னு, திருமணத்துக்கு அப்புறம் பாருங்கள் இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. அதுக்கு மாற்றம் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் இந்த நல்ல வழி திருந்தி வளர்ந்துட்டாண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க இருப்பாங்க. பெண்களால் ஒரு அவமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அமைப்பு அதையும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. அதுவாக யாகம் வளர்த்துறவங்களோ பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறவங்களோ நண்பர்களாக இருப்பாங்க, இல்லாட்டி நீங்களே செய்வீங்க. அந்த மாதிரி இதெல்லாம் தனுசு லக்னத்துக்கு ஒரு க குரு பகவானினுடைய ராசி லக்னம் இல்லைங்களா, அவங்க வந்து இப்போ தெய்வ பூஜையில் இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குமே. யாருக்கு ஜாமீன் போட்டுறாதீங்க. ஜாமீன் போட்டால் தனுசு ராசி தனுசு லக்னம் இவங்க மேலே தான் எல்லாமே வந்து சேரும். நீங்கள் ஜாமீனே போடாமல் கை காட்டினா கூட அது உங்கள் மேலே தான் வந்து சேரும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஜாமீன் எந்த சூழ்நிலையுமே நீங்கள் போட வேண்டாம். புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, குழந்தைய பிரச்சனைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் ஒரு புத்திர தோஷம் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே பெண் குழந்தையாக இருக்கலாம், அல்லது ஆண் குழந்தைக்கு கொஞ்சம் வரம் த ஒரு வெயிட் பண்ணி ஆண் குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. இதுதான் வந்து ஒரு தனுசு ராசியினுடைய தனுசு லக்னத்தினுடைய குணநலங்கள். இது வந்து ஜாதக ரீதியாக இதனுடைய பலன்கள் மாறும். எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கட்டத்தை மட்டும் வச்சுட்டு இவ்வளோ விஷயம் ஒரு தனுசு ராசிக்கோ தனுசு லக்னத்துக்கோ சொல்ல முடியும். நம்மளுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரக அடைவுகள் எல்லாம் இருக்குது. இந்த கிரக அடைவுகள்லாம் என்னென்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவ ஏன்னா இது ஒன்றை மட்டுமே நீங்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணிடக்கூடாதுங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஜாதக ரீதியாக இவங்க கஷ்டப்படுறாங்க, தனுசு ராசிக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான ஒரு சிம்பிளான ஒரு பரிகார முறை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசியிலேருந்து அடுத்த ராசி தாங்க நம்மளுடைய வருமானத்தை தரக்கூடிய ராசி. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடம் மகரம். அந்த மகர ராசி யாருங்க? காவல்கார தெய்வ தெய்வமான சனி பகவானினுடைய ராசி. அப்போது அந்த சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு, சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிகார முறை எடுத்து நீ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டத்துக்கு முழு தீர்வே அந்த சனி பகவான் தானுங்க. கஷ்டத்துக்கு முழு தீர்வே சனி பகவான் தான். அவர் எங்கே இருக்கார் அதை பார்த்துட்டு சொல்லலாம். அதை பார்த்துட்டு தான் ஒரு பரிகார முறையை நீ சொல்ல முடியும். சனீஸ்வரன்னு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு எப்படி எந்த மாதிரி பரிகாரங்கள் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் என்ன வீடுன்னு தெரியணும் இல்லைங்களா? அதனால் நம்ம சுய ஜாதகத்தில் நம்ம சனீஸ்வரன் என்ன இடத்துல இருக்கிறாரு, அவர் எந்த மாதிரி இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ஒரு பரிகார முறையை செஞ்சோம்னா உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை மீறி எந்திரிச்சு மேலே வரலாம். இதுதான் வந்து தனுசு ராசியினுடைய ஒரு குணநலங்கள், ஒரு பண்புகள், ஒரு பலன்கள் இப்படி இருக்குதுங்க. ஏதாவது ஜாதக ரீதியாக ஒரு சந்தேகங்களோ இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னு ஒரு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம நம்மளுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்புக்கு என்னுடைய ஜாதகம் ச ஜாதகம் date of birth, place of birth, time of birth, இதை மூணையும், அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், மூணையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு என்னங்கிறத கேட்டுக்கோங்க. கா ஃபோன் கால் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி விடைகள் நாங்கள் தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.